ஆலந்தூர் மான்ஃபோர்ட் பள்ளியில் மாபெரும் கராத்தே யோகா சிலம்பம் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. 30 மாவட்டங்களில் இருந்து 3500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. இந்தியாவில் முதன்முறையாக Oscar Book of Records Tamil Nadu Art and Culture Council TNACC சார்பில் நடத்தும் கராத்தே யோகா சிலம்பம் உலக சாதனை நிகழ்ச்சி ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட மான்ஃபோர்ட் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக லயன் டாக்டர் LTR இளைய கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன் வம்சம். இந்த உலக சாதனை நிகழ்ச்சியை WSSA நிறுவன தலைவர் silambam doctor S Sudhakaran, National Secretary General of Indian Yogasana Sports Federation doctor Lakshmana Narayanan மற்றும் தமிழ்நாடு ஆர்ட் அண்ட் கல்ச்சர் கவுன்சில் ஒருங்கிணைப்பு செயலாளரும் கராத்தே மாஸ்டருமான எம் முருகன் ஆகியோர்களின் ஏற்பாட்டில் நடைபெறுகிறது. இதில் பல்வேறு தனியார் பள்ளியின் முதல்வர்கள், தாளாளர்கள், தொழிலதிபர்கள், கராத்தே யோக சிலம்ப பயிற்சியாளர்கள் என முக்கிய பிரமுகர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்பட 3500 வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர்.
வணக்கம், என் பேர் doctor Aravind Lakshmi Narayanan, Oscar book of records உடைய நேஷனல் பிரான்சைசி ஓனர் மற்றும் இந்தியா கலை மற்றும் கலாச்சார பேரவையோடைய தேசிய தலைவர் மற்றும் இந்தியா யோகாசனா விளையாட்டு கூட்டமைப்புடைய பொதுச் செயலாளர். இன்னைக்கு சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வகையான உலக சாதனை நடந்திருக்கு. ஒன்று வந்து யோகாசனா, ஒன்று சிலம்பம், ஒன்று வந்து கராட்டே. இது மெயினாக நாங்கள் அவேர்னஸ் பண்ணுறோம். எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மூணு ஸ்போர்ட்டுக்குமே சரி, தமிழ்நாடு விளையாட்டுத்துறை வந்து இன்னும் வந்து அங்கீகரிக்கல. அதாவது குறிப்பாக வந்து திமுக ஆட்சி வந்து அரசு, தமிழக அரசு ஃப்ரேம் பண்ணப்ப, ஃபார்ம் பண்ணப்ப சட்டமன்றத்தில் வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க. 3% வந்து சிலம்பத்துக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் 3% சிலம்பத்துல எந்த வகையில எப்படி பெனிஃபிட் ஆகுது அப்படின்ற அந்த எந்த அறிவிப்பும் இல்லை. அதே மாதிரி யோகாசனா வந்து பாத்தீங்கன்னா ஒலிம்பிக்ல 2036ல வந்து யோகாசனா ஒலிம்பிக் ஸ்போர்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. மத்திய அரசு சரி, உலக லெவலில் இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டியும் சரி. ஆனா தமிழ்நாடு அரசு வந்து இன்னும் விளையாட்டுத்துறையில, தமிழ்நாடு விளையாட்டுத்துறையில யோகாசனாவை விளையாட்டு அங்கீகரிக்கல. அதே மாதிரி கராட்டே, இம்பார்ட்டன்டான மார்ஷியல் ஆர்ட், கராட்டேவையும் சரி இன்னும் வந்து தமிழ்நாடு விளையாட்டுத்துறை வந்து விளையாட்டுத்துறையா விளையாட்டுல அங்கீகரிக்கல. ஸோ இந்த மூணு ஸ்போர்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் நல்லா பேசக்கூடிய விஷயம். அது சிலம்பம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு வந்து சிலம்பத்துக்கு வந்து ஊக்குவிப்பதா, அதாவது என்கரேஜ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த விதமான அறிவிப்புமே இல்லை. தமிழ்நாடு அரசு வந்து விளையாட்டுத்துறையிலையாவது அங்கீகரிச்சா தானே அடுத்தது வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டால வந்து சிலம்பம் பண்றவங்களுக்கு வந்து ஒரு ஜாப் வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாமே நாங்கள் இந்த ஈவெண்ட் மூலியமா கோரிக்கையாக வைக்கிறோம். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 2600 பசங்க வந்து உலக சாதனையில கலந்துட்டு இன்னைக்கு ஒரு ஆஸ்கர் புக் ஆஃப் ரெக்கார்ட் வந்து படைச்சிருக்காங்க.
கராத்தேல எவ்வளோ பேர், யோகாசனம் எவ்வளோ பேர்?
கராட்டேல வந்து பார்த்தீங்கன்னா 400 பேர் கலந்துக்கிட்டாங்க. யோகாசனால வந்து 350 பேர் கலந்துக்கிட்டாங்க. சிலம்பாட்டத்தில் வந்து 1760 பேர் கலந்துக்கிட்டாங்க.